வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது முஸ்லீம் சட்ட வாரியம் நேற்று அறிவித்த ஒரு விஷயம், அது நாயுடு, நிதிஷ், ஒய்எஸ்ஆர் இவர்களெல்லாம் பார்த்த உடனே அவங்க சொன்ன விஷயம், ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் இந்த வக்பு வாரிய சட்டம் வரும்போது நாயுடு சொன்னது என்ன, ஜேசிபிக்கு அனுப்பணும்னு சொன்னாங்க, அவங்க மினிஸ்டர் தான் சொன்னார். ஆனால் இப்போது அதற்கு ஆதரவு இல்லை அப்படிங்கிறார். இது என்ன மாறுபாடு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு பெரிய அதிர்ச்சி, இன்னொரு மூணு நாளில் வந்து பிஜேபி கூட்டம், பிஜேபி கூட்டணி தலைவர்கள் கூட்டம் வந்து டெல்லியில் நடக்கிறதா இருக்குது. அதில் நிதி நிதிஷும் நாயுடும் கலந்துக்கல. சரி, என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது மூணு மாநில தேர்தல் முடிந்த வரைக்கும் கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை அவங்க மெசேஜ் அனுப்பிட்டாங்களாம். ஹரியானா, காஷ்மீர், அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் இந்த ஆண்டு இறுதியில் வந்து மகாராஷ்டிராவும் ஜார்க்கண்டும் இருக்குது. இதில் பிஜேபி தோற்றால் கண்டிப்பாக நிலைமை மாறும்னு ஏற்கனவே சோனியா காந்தி இப்போ சொல்லியிருக்காங்க. இதை ஒட்டி பார்க்கும்போது இந்த பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த எல்லா விழா எல்லா விஷயத்துக்கும் மசோதாவுக்கும் மூடு விழா நடத்தணும் மோடி அப்படிங்கிறத கோஷம் அதிகமாக கிளம்பிட்டு இருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லிங்கன்னா நாற்பது எம்பிக்கள் வெளியில் இருக்காங்க. இந்த நாற்பது எம்பிக்கள் ஆதரவு இல்லைன்னா ஆட்சி போயிடும். சரி, எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி நாயுடு அவர்கள் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போய் டெல்லியில் போய் பிரதமர் மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் எல்லாத்தையும் சந்தித்தார். சந்திச்சுட்டு என்ன சொன்னார்? துறை வாரியாக இருக்கக்கூடிய நிதியை பெற வந்தேன் அப்படின்னாரு. அப்போவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்னங்க இவர் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னால் காசு கொடுத்துருவாங்க, இவர் இதுக்கு துணை துறை வாரியாக இருக்கக்கூடிய மினிஸ்டர்லாம் போய் பார்க்குறாரு. ஏற்கனவே ஒரு தடவை பார்த்துட்டாரு, ரெண்டாவது தடவை எதுக்கு போய் பார்க்குறாரு? அப்போ பிஜேபி நம்ம வச்சு இவரை கவுத்து விட்டுருச்சா அப்படிங்கிற எண்ணம் தோணுது. ஏற்கனவே அமராவதியை புனரமைக்கணும்னு சொல்லிட்டீங்க, அதற்கான திட்டங்கள் போன ஆட்சியிலே தயார் பண்ணி வச்சுட்டாரு, அது தூசு தட்ட வேண்டியதுதான். பணம் ஏன், அதாவது என்னென்னா எல்லாரும் கேட்குற கேள்வியோ, அவங்க பணம் கொடுக்குறேன்னாங்கல்ல, அந்த பணம் ஏன் வரல? ஐயா நாயுடு நினச்சிருந்தா ஒரே நிமிஷத்தில் அந்த பணத்தை வாங்கியிருக்க முடியாதா? ஏன் அந்த பணம் வரல? உலக வங்கிங்கிறாங்களே, உலக வங்கியிலேருந்து எப்போ பணம் வரும்? அப்போ மோடி வந்து வரக்கூடிய மகாராஷ்டிரா தேர்தல், ஜார்க்கண்டு இந்த தேர்தலை மையமாக வச்சு அங்கே நலத்திட்டங்களை கொண்டு போக போகிறாரு, அதற்கு தான் இந்த ஃபண்டை வந்து கொஞ்சம் காலதாமதப்படுத்துகிறாரு அப்படிங்கிற பெரிய கோஷம் எழுந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நல பணியாளர்கள், வாலண்டியர்ஸ், அவர்களுக்கு ரெண்டு மாதமாக சம்பளம் கொடுக்கல நாயுடு. இது ஒரு பெரிய பிரச்சனை அங்கே ஓடிட்டு இருக்குது. வந்த உடனே ம மகளிருக்கு இலவச பேருந்தினார், அதுவும் பண்ணலை, எதுவுமே பண்ணல, கொடுத்த வாக்குறுதி எதுவுமே பண்ணாமல் இங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் ஒரு பெரிய கொந்தளிப்பு இருக்குது. நாயுடு தெரியாமல் அல்ல, அவர் ஒரு சீசன் பொலிட்டிஷியன், எவ்வளோ நாளாக இருக்கார் அப்படிங்கும்போது அவருக்கு தெரியாதா? வந்த உடனே பாருங்கள், வந்த உடனே முதல் கையெழுத்து அப்படி தான் எல்லாம் போடுவாங்க. இவர் ஏன் அதை பண்ணலை? அப்போ இன்னும் ஃபண்டு இல்லாமல் திணறுகிறாரா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது சரி நாயுடு வருத்தத்தில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் ஆதாரமாக சொல்லணும்ல. நாடாளுமன்றத்தில் உங்கள் கட்சியுடைய அமைச்சர் மோகன்ராம் அவர் என்ன சொன்னார்? இல்லை இல்லை நாங்கள் வக்பு வாரிய சட்டத்தை ஏற்றுக்கிறோம், இருந்தாலும் வந்து ஜேசிபிக்கு அனுப்பணுன்னாங்க. அப்புறம் நேற்று முஸ்லீம் சட்ட வாரியம் என்ன சொல்லுது? இல்லை இல்லை நாயுடுவை பார்த்தோம், அவர் சொல்லிட்டாரு, இல்லை இல்லை எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, வக்பு வாரிய சட்டத்தை நிறைவேற்ற அலோவ் பண்ணவே மாட்டோம், நாங்கள் எதிர்க்கிறோம், இதை வெளியில் போய் சொல்லட்டுமா? நாங்கள் தாராளமாக சொல்லுங்கிறாரு. அப்போ பிஜேபியை ச கூழ்படுத்த நாடாளுமன்றத்தில் ஒரு பேச்சு, நேற்று ஒரு பேச்சுன்னா எதை நம்புறது?
சரி, எதை நம்புறது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் நடக்கிறது, அதுவும் இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் வரல. அப்போ நாயுடு என்ன நினைக்கிறார், நிதிஷ் என்ன நினைக்கிறாரு, டெல்லியுடைய அரசியல் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒரே விஷயம்தான், அதாவது யோகிக்கும் மௌரியாவுக்கும் சண்டை. மௌரியாவை தேசிய தலைவராக்கணும் அப்படிங்கிறது இப்போ ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம். அவர் ஆக்கிறதுக்கான எல்லா வேலையும் பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் திட்டம், மோடியோட திட்டம். ஆர்எஸ்எஸ் அதுக்கு ஒத்துக்க மாட்டுறாங்க. இது ஒரு பக்கம் பெரிய பூதாகரமாக போயிட்டு இருக்குது. பதினோரு எம்எல்ஏக்கள் அந்த சட்டமன்ற தேர்தல், அதில் எனக்கு என்னோட என் கையில் ஃப்ரீடம் கொடுத்துருங்க, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி யோகி சொல்லிட்டார். அதை இன்னும் அமித்ஷாவும் மோடியும் ஏற்றுக்கல. இது ஒரு பெரிய பஞ்சாயத்து. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிராவில் ஷிண்டே அவரை முதலமைச்சர் ஆக்கணும்னு கேட்குறாரு, அதிக எண்ணிக்கையிலான சீட்டு கேட்குறாரு. அந்த பஞ்சாயத்து கண்டிப்பாக முதலமைச்சர் ஷிண்டேவை முன்னிறுத்தி கண்டிப்பாக தேர்தலை இன்றைக்கி வந்து பிஜேபி சந்திக்காது. அது ஒரு பிரச்சனை. ஏற்கனவே தெரியும், ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன், சம்பாய் சோரன் வந்து அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கலாம் அப்படின்னு அது ஒரு பிரச்சனை. இன்னொரு பக்கம் அது இன்னொன்று இன்னொரு முக்கியமான விஷயம், அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினர் மக்களிடையே பிஜேபிக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்பிட்டு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹரியானா, ஹரியானாவில் மொத்தமாக ஜாட்டினம் இவர்களுடைய கனவெல்லாம் மண்ணள்ளி போட்டாங்க. அதே மாதிரி இந்த பஞ்சாபின மக்கள் அவர்களும் மண்ணள்ளி போட்டாங்க. அப்போ அங்கேயும் பிரச்சனை. இப்படி இந்த நாலு காஷ்மீர் சொல்லவே வேணாம், நீங்கள் நிறைய இடத்துல ஆளே நிறுத்த முடியாது. இப்படி எ எங் இந்த கண்ணு கெட்டிய தூரம் வரை வந்து ஒரு ஒளி வட்டமே தெரியாத போது இந்த எங்கள் மாநிலத்தில் நீங்கள் ஜெயிப்பீங்க? அப்போ என்ன பண்ணலாம், ஹரியானாவில் தேர்தலை தள்ளி வைக்கணும். தேர்தல் தேதி அறிவித்து ஒரு பத்து நாள் இருக்கும் நம்ம நினைக்கிறோம். அது வரைக்கும் அமைதியாக இருந்த பிஜேபி இப்போ போயிட்டு தேர்தல் ஆணையத்தில் தேர்தலை தள்ளி வைங்க, நிறையா விழாக்கள்லாம் வருதுங்கிறாங்க. நமக்கு ஒன்றும் புரியல. முதல் நாளே சொல்லியிருக்கலாம், அடுத்த நாள் சொல்லியிருக்கலாம். எப்படி இவருங்க இவ்வளோ லேட் பண்ணுறாங்க? ஓ, அப்போ ஆறு அமர யோசித்து கேலண்டர்லாம் பார்த்து சொல்கிறாங்களா? உடனே காங்கிரஸ் சொல்லிடுச்சு, ஆமாங்க தோக்க போகிறாங்க சொல்லிட்டாங்க. இப்போ என்னென்னா மக்களுக்கு காங்கிரஸ் ஜெயிக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லை, இப்போ அது உறுதி ஆயிடுச்சு. ஆமாங்க, தோக்கிற தோக்கிற கட்சி இப்போ எலெக்ஷன் முடிஞ்சவொடனே ஒரு கட்சி வந்து தேர்தலை ரீ எலெக்ஷன் வேணும்னா என்ன புரிஞ்சுக்கிறது? தோக்க போகிறாங்க, பேசுகிறாங்க, அவ்வளோதானே. அப்போ இதுலேயே தெரியுது ஹரியானாவில் பிஜேபி கோட்டை விட்டுருச்சு அப்படின்ட்டு. எப்படி டெவலப் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நிதிஷ் நாயுடோட குடைச்சல் எத்தனை விஷயத்தை தான் தாங்குவார். அதனால் ஐயா மோடி என்ன பண்ணிட்டார், சரி நான் வேணாம், நமக்கு இந்த உள்ள உள்நாட்டு அரசியலே வேணாம், நான் லெவன்ஸ்கியை பார்க்க போகிறேன்னு உக்ரைன் போயிட்டார். உக்ரைன் போகிற நிறுத்திடுமோரு. ஏற்கனவே ரஷ்யா போனார், நிறுத்தினாரா இல்லையா நமக்கு தெரியல. அடுத்து இப்போ இதுக்கு போயிட்டார், எங்கே லெவன்ஸ்கியை பார்க்க போயிட்டார். இந்தியாவினுடைய முதல் பிரதமர் பதினெட்டு மணி நேரம் பயணம் பண்ணி போனார். எல்லாம் ஓகே, என்ன அதனால் பெனிஃபிட் இது வரைக்கும் ஏதாவது தெரியுமா? இப்போ உங்கள் அண்ணாமலை சொல்லுவார்ல, முதலீடுகளை இருக்க சென்ற ஸ்டாலின் சொல்லுங்க, முதலீடுங்க முதலீடுங்க. யோ அங்கே முதல்ல கேளு, கேட்பாங்களா மக்கள், கேட்க மாட்டாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஐயா முதல்ல நீங்கள் அவங்கள கேட்டு இங்கே வாங்க ஐயா. இவராவது சின்னவர், நீங்கள் சொல்கிற மாதிரி ஊழல்வாதி ரைட்டு, அவர் தான் உத்தமவாதி, மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடியவர். மோடி அப்படின்னு முகத்தை காட்டினாவே பொருளாதாரம் விழும், ஆனால் ஓட்ட விழலை, அது வேறு விஷயம். அப்போ அவர் தான் நிறைய நாட்டுக்கெல்லாம் போனார், எவ்வளோ தான் கொண்டு வந்தார், ரஷ்யாவில் போய் எவ்வளோ கொண்டு வந்தார், லெவன்ஸ்கியை பார்த்து என்ன தான் நடந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெய்ஷா வந்து அகில இந்திய ஒலிம்பிக் கழகத்தின் தலைவராக நியமிக்க போகிறாங்கிறீங்க, அதனால் இந்தியாவுக்கு என்ன நன்மை? இப்போ த இந்தியாவில் வந்து ஓரளவுக்கு வந்து கிரிக்கெட்டை வளப்படுத்திட்டீங்க. இப்போ இந்தியா உலகம் ஃபுல்லாக பண்ண போகிறீங்களா? அதில் கூடிய அதில் புழங்கக்கூடிய கோடிக்கணக்கான படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏற்கனவே பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாத்தையும் நடுரோட்டு கொண்டு வந்தாச்சு. செபியோட இயக்குனர் இப்போ வந்து அம்பானியுடைய நிறுவனத்துக்கும் அதானிக்கும் ஃபைன் போடுறாரு. இவ்வளோ நாள் கண்ணுக்கு தெரியலையா? யோசனை பாருங்கள். பேசுகிறதுனா பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இன்னொன்று, எல்லாரும் சொல்கிற மாதிரி பிஜேபி கண்டிப்பாக அஞ்சு வருஷம், எப்படி அஞ்சு வருஷம் இருக்கும்? ஏங்க ஆரம்பித்து மூணு மாதத்தில் பிரச்சனைங்க. நீங்கள் கொண்டு வந்த மசோதாவை நிறைவேற்ற முடியலைங்க, மூணே மாதம்தான். அப்போ என்ன, எப்படி நீங்கள் வந்து அஞ்சு வருஷம் எப்படி விட்டீங்க? ஏங்க ஒரு ஒன், நம்ம சொல்லணும் ஒன் ப்ளஸ் ஒன் டூ அப்படிம்போம்ல, அந்த மாதிரி இது பண்ணால் இது நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஏங்க அவர் கட்சி ஆரம்பிக்கிறாருங்க, ஆரம்பிக்கிற விதமே சரியில்லைங்க. இதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் வச்சு வீணாக போனான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இது வேலைக்கு ஆகாது. இது மூணு மாதத்துலையா பிரச்சனை? ஐக்கிய முன்னணி மன்மோகன் சிங் இருந்தார், இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? கூட்டணி கட்சிகள் இந்த மாதிரி எதிர்த்தாங்களா? எப்போ எதிர்த்தாங்க சொல்லுங்கள்? ஐயா நரசிம்மராவ் இருந்தார், கூட்டணி ஆட்சி தான், எ எப்போ எதிர்த்தாங்க? வாஜ்பாய் கூட்டணி ஆட்சி நடத்தினார், எப்போ எதிர்த்தாங்க? ஜெயலலிதா அம்மா எதுக்காக எப்போ போ பண்ணாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. திடீர் அதாவது மோடி சர்க்கார் மோடி சர்க்காருங்க, இது மோடி சர்க்கார் இல்லைங்க, இது நாயுடு சர்க்கார், நிதிஷ் சர்க்கார் அப்படி தான் நம்ம சொல்லணும். இன்றைக்கி ரெண்டு பேர் கூட்டத்துக்கு வரமாட்டேன்னாங்க, என்ன பண்ண முடியும் உங்களால்? இடி இப்போ கொஞ்ச நாள் தூங்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம், ஏதாவது வீட்டுக்கு போக முடியுதா? இப்போ மோடி சர்க்காரே இல்லை. மோடி என்ன நினைக்கிறாரு? இருக்கிற வரைக்கும் லாபம், சுருட்டுற வரைக்கும் லாபம்னு நினைக்கிறாங்க, வேற ஒன்றும் நினைக்கல. இதை தெரியாமல் இங்கே இருக்க ஜிக்கல் ஐயோ ஐயா மோடி தான் இருப்பார் பொழுது அஞ்சு வருஷம் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க ஒரு பக்கம் சரி சொல்கிறவங்க நம்ம என்ன பண்ணுறது? இப்போ மோடியும் நிதிஷும் நாயுடும் வரலைங்கிறாங்களே, இது எப்படி பார்க்கப்படும் அகில இந்திய அரசியலை? உங்களுக்கு எனக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், உடனே பிஜேபின்னு சொல்லிட்டாங்க. இல்லை இல்லை, அவங்களுக்கு வேறு அலுவல் இருக்குங்கிறாங்க. என்ன முக்கியமான அலுவல்? சரி, அப்புறம் எதுக்கு நீங்கள் பணமே கொடுக்காம இருக்கீங்க? இதெல்லாம் கேள்வி எழும் இல்லை. நிதிஷ்குமார் முதல் நாளே இல்லை இல்லை எங்களுக்கும் வக்பு வாரியத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டாரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆதரிக்கிறாங்க, மறுபடியும் மாறத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ராம்மோகன் கோவிந்த முன்னாள் கூடிய இவர் நம்ம ஜனாதிபதி தலைமையில் ஒரு குழு போட்டு கொடுத்தாங்கல்ல, அதை ஏன் வெளியில் வைக்க மாட்டீங்க? இப்போ எல்லாத்தையும் மீறி மோடி என்ன சொல்லிட்டாரு? ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவன்ட்டார். ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் அப்படியே அமைதியாக இருந்தீங்க, இப்போ ஏன் நடத்துறீங்க? ஏன்னா இடி நாற்பது எம்பிகள் பிரச்சனை, ஒன்றும் பேச முடியல, நடத்தி ஆகணும், நடத்தலைன்னா பிரச்சனை வந்துடும். சரி, நடத்தினா என்ன ஆகுங்கிற, நடத்தினா பிஜேபி அவுட், அதோடு முடிஞ்சு. மோடி என்ன நினைக்கிறாரு? சார் நம்ம இருக்கிறது எப்படியும் நடத்தி முடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆகும், அது வரைக்கும் நம்ம ஓட்டுவோம் காலத்தை, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இந்த பென்ஷன் திட்டம் ஏப்ரல் மாதம் அறிவிக்கிறாங்களா, அந்த கதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிக்கலுக்கு மேலே சிக்கல். ஒரு சிக்கலை நம்ம பேசலான்னா நம்ம கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது, அவ்வளோ சிக்கல் இருக்குது. இதை களையிறதுக்கு இதெல்லாம் நம்ம முடியவே முடியாது. அதாவது என்னென்னா, இவர் ஒருவேளை கடவுளாக இருக்கிறனால களையலான்னு சொல்கிறாங்க, இவர் கடவுளுங்கிறத நீங்களாம் நம்புறீங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதாவது என்னென்னா, இந்த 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 மூன்று மாநில தேர்தல் மோடிக்கு ஒரு பெரிய இடியை இறக்கும், அது மாற்று கருத்தே இல்லை. அதற்கு பிறகு இருப்பார் கண்டிப்பாக, உடனேலாம் வாபஸ் வாங்க மாட்டாங்க, எந்த நேரத்திலும் கவுழும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதாவது என்னென்னா, அதுக்கப்புறம் பெருசாக தேர்தல் இல்லைங்க. பீகார் இந்த இந்த மூணு மாநில தேர்தல் மூ மோடிக்கு ஒரு பெரிய சவாலாக அமையும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.